நாங்கள் கடந்த வாரம் உலக வங்கி பிரதிநிதிகளுடன் ஆளுநர் தலைமையிலான கூட்டம் ஒன்று வடக்கு மாகாண ஆளுநர் அலுவலகத்தில் இடம்பெற்றது. அந்த கூட்டத்திலே நாங்கள் எங்களது அரசாங்கத்தினுடைய கோரிக்கைக்கு அமைவாக ஒரு பில்லியன் டாலர் நிதியுதவி வடக்கு கிழக்கு மாகாண அபிவிருத்திக்கு உலக வங்கியினால் மூன்று கட்டங்களாக வழங்கப்பட இருக்கின்றன. இலங்கை மதிப்பில் கிட்டத்தட்ட முந்நூறு பில்லியன் ரூபா என நினைக்கின்றேன். அந்த வகையிலே இதன் ஊடாக வடக்கு கிழக்கு மாகாணத்தில் காணப்படுகின்ற முக்கியமான பிரச்சனைகள், அதாவது உட்கட்டமைப்பு வசதிகளை அபிவிருத்தி செய்வது, கிராமிய பொருளாதார நடவடிக்கைகளை அபிவிருத்தி செய்தல், வறிய குடும்பங்களுக்கான வாழ்வாதார விடயங்கள் தொடர்பான விடயங்களில் கூடுதலான கவனம் இந்த நிதியுதவியின் மூலம் செய்ய இருக்கின்றோம்.